يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனை என்னும் இந்த தலைப்பின் கீழ் இன்று நாம் அறிய இருக்கக்கூடிய நோன்பின் சட்டம் என்னவென்றால், ஒருவர் ரமதானுடைய பகல் நாட்களில் பகல் காலங்களில் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலாமா? அவ்வாறு ஈடுபட்டால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைய அமர்விலே அறிய இருக்கின்றோம். புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வருகை தந்து கூறினார், யா ரசூலல்லாஹ் ஹலக்த், அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், வமா அஹ்லக்கக், உனக்கு என்ன நேர்ந்தது, ஏன் இவ்வாறு கூறுகிறாய் என்று ரசூலுல்லாஹ் கேட்க அந்த சஹாபி பதில் கூறினார், வகஅத்து அலா இம்ரஅதி ஃபீ ரமதான், அல்லாஹ்வின் தூதரே, நான் ரமதானுடைய இந்த நாட்களிலே ரமலானிலே என்னுடைய மனைவியோடு நான் கூடிவிட்டேன், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டேன் என்று அந்த சஹாபி கூற, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்டார்கள், ஹல் தஸ்ததீஉ அன் துஅதிக ரகபா, ஒரு அடிமையை விடுதலை செய்ய சக்தி பெற்றிருக்கிறீர்களா என்று கேட்க அந்த சஹாபி கூறினார், லா, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அந்த சக்தி இல்லை. இன்னும் ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், ஹல் தஸ்ததீஉ அன் தஸூம ஷஹரைனி முத்ததாபிஈன், இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க நீங்கள் சக்தி பெற்று இருக்கிறீர்களா என்று கேட்க அந்த சஹாபி கூறினார், அல்லாஹ்வின் தூதரே, அதற்கும் எனக்கு சக்தி இல்லை என்று கூற ரசூலுல்லாஹ் மறுபடியும் ஹல் தஸ்ததீஉ அன் துத்இம சித்தீன மிஸ்கீனன், அறுபது ஏழைகளுக்கு நீங்கள் உணவளிக்க சக்தி பெற்றிருக்கிறீர்களா என்று கேட்க அவர் அதற்கும் நான் அதற்கு சக்தி பெறவில்லை, அதற்கு என்னுடைய என்னிடத்திலே அதற்குரிய ஆற்றல் இல்லை என்று தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கூறினார்கள், ஃபஜ்லிஸ், நீங்கள் போய் அமருங்கள். ஆகவே அந்த சஹாபியும் அமர்ந்தார். சிறிது நேரம் கழித்து அரக் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த அளவையின் அளவுக்கு பேரித்த பழங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டது. ரசூலுல்லாஹ் அந்த பேரித்த பழ அந்த குவாலையை, அந்த கூடையை அந்த சஹாபி இடத்திலே கொடுத்து, இதை நீங்கள் சதக்கா தர்மம் செய்யுங்கள் என்று சொல்ல அந்த சஹாபி கூறினார், மா பைன லாபத்தைஹா அஹதுன் அஃகரு மின்னா, அல்லாஹ்வின் தூதரே, இந்த இரண்டு மலைகளுக்கு நடுவே, மதீனாவினுடைய இந்த இரண்டு மலைகளுக்கு நடுவே எங்களை விட அதிக தேவையானவர்கள், எங்களை விட ஒரு பரம ஏழை யாருமே இல்லை என்று தன்னுடைய நிலையை அந்த சஹாபி வெளிப்படுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஃபதஹிக ரசூலுல்லாஹ் ஹத்தத் பதத் அன்யாபுஹு, தன்னுடைய கடவாய் பற்கள் வெளியே தெரியும் அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டு கூறினார்கள், குதுஹு, இதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், ஃபஅதிமுஹு அஹ்லக், இதை கொண்டு உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்கின்றது என்றால், ரமதானுடைய பகல் நாட்களிலே, பகல்களிலே குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது, தாம்பத்திய உறவில் ஈடுபடுவது பெரும் குற்றம், பெரும் பாவம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது. மேலும் அவ்வாறு யார் நோன்பு வைத்த நிலையிலே ரமதானுடைய பகல் நாட்களிலே குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு விடுவாரோ அவருடைய நோன்பு அது முறிந்துவிடும் என்பதையும், இன்னும் அவர் அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும், அல்லாவிடத்திலே தௌபா செய்து அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும் என்பதையும், இன்னும் அதனோடு சேர்த்து அவ்வாறு செய்ததன் காரணமாக அவர் கதாவும் செய்ய வேண்டும், அதனோடு சேர்த்து பரிகாரமும் அவர் அந்த கஃபாரா என்று சொல்லக்கூடிய அதற்கான பரிகாரத்தையும் அவர் வழங்க வேண்டும். மூன்றிலே ஒரு பரிகாரம், அதாவது ஒரு அடிமையை விடுதலை செய்யக்கூடிய சக்தி இருந்தால் அவ்வாறு செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே அதற்கு சாத்தியமில்லை. அது இயலாவிட்டால் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும். அதாவது தொடர்ந்து இரண்டு மாதங்கள் நோன்பு வைக்க வேண்டும். அதற்கும் ஒருவருக்கு இயலாவிட்டால் அவர் அறுபது மிஸ்கீன்களுக்கு உணவளித்திட வேண்டும் என்பதாக கஃபாராவாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸிலிருந்து இந்த சட்டத்தை நாம் அறிந்து கொண்டோம். ஆகவே ரமதானுடைய பகல் நாட்களிலே குடும்ப வாழ்க்கையிலே வேண்டுமென்றே அந்த இந்த விஷயத்தை அறிந்த நிலையிலே வேண்டுமென்றே நோன்பு வைத்த நிலையில் ஒருவர் இவ்வாறு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு ஈடுபட்டு விடுவாரே என்றால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும். அவர் கதாவும் செய்ய வேண்டும், அதற்குரிய பரிகாரத்தையும் வழங்க வேண்டும் என்பதை இந்த அமர்விலே நாம் அறிந்து கொண்டோம். எந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோமோ அதை நாம் அதை முன்வைத்து நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹுர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.